Tube Tamil வணக்கம். இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்தில் திருவள்ளுவர் பண்பாட்டு மையத்தில் இப்பொழுது புத்தக கண்காட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இன்று நிறைவு நாள். நல்லூர் திருவிழாவை தொடர்ந்து இருபத்தி ஒன்பது, முப்பது, முப்பத்தி ஓராம் திகதிகளில் இது நடைபெறுகின்றது. அதை காண்பதற்கு முன்னதாக இன்றைய சர்வதேச செய்திகளில் முக்கியமானது இஸ்ரேலினுடைய தாக்குதலுக்கு ஹமாஸினுடைய முன்னணி தலைவர்களில் ஒருவராகிய முகமட் ஸின்வார் கொல்லப்பட்டதாக ஹமாஸ் அமைப்பு உத்தியோகபூர்வமாக அறிவித்திருக்கின்றது. இதுவரை காலமும் அமைதியாக இருந்த ஹமாஸ் அமைப்பினர் இப்பொழுது இதை உறுதி செய்திருக்கின்றார்கள். முகமது சின்வார் முன்னைய ஹமாஸ் அமைப்பினுடைய தலைவர் யஹியா சின்வாரனுடைய சகோதரராவார் என்பது குறிப்பிடத்தக்கது. இவரையும் மற்றைய ஏற்கனவே இறந்துவிட்ட ஹமாஸினுடைய முன்னணி தலைவர்களுடைய படங்களுடன் இணைத்து இவரை ஒரு மாவீரர் என்று அறிவித்திருக்கின்றார்கள். முகமது சின்வார் கான் யூனிஸ் பகுதியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு பிறந்தவர். இவரை கொல்வதற்கு எடுக்கப்பட்ட ஆறு முயற்சிகளும் தோல்வியடைந்தன என்பது குறிப்பிடத்தக்கது. இரண்டு இஸ்ரேலிய பணைய கைதிகளினுடைய உடலங்கள் மீட்கப்பட்டதாக இஸ்ரேல் அறிவித்திருக்கின்றது. இதில் ஒருவர் ஐடன் ஸ்டெபல் என்பவர். இவர் இஸ்ரேலில் இடம்பெற்ற இசை நிகழ்ச்சியில் ஹமாஸ் அமைப்பினரினால் பிடித்து செல்லப்பட்ட ஒருவராகும். இந்த இருவரும் முன்னரே இறந்து விட்டார்கள் என்றும் இப்பொழுதுதான் இஸ்ரேல் அவர்களுடைய உடலங்களை எடுத்து சென்றதாகவும் அறிவிக்கப்படுகின்றது. இவர்கள் எப்படி என்ன சந்தர்ப்பத்தில் இறந்தார்கள் என்ற தகவல்கள் எதுவும் இல்லை. இதேவேளை இத்தாலியனுடைய நகரம் பெனடெக்கில் பாரிய ஆர்ப்பாட்ட ஊர்வலம் ஒன்று நடைபெற்றது. இந்த ஊர்வலமானது காசாவில் மக்கள் இனப்படுகொலை செய்யப்படுகின்றார்கள் என்ற கோரிக்கையை முன்வைத்து நடைபெற்றது. இந்த நகரத்தில் இப்பொழுது சர்வதேச திரைப்பட விழா நடைபெற்றுக் கொண்டிருக்க அந்த திரைப்பட விழாவோடு விழாவாக கவனம் ஈர்ப்பதற்காக இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதுபோல இன்று உலகத்தில் நடைபெறுகின்ற முக்கியமான நிகழ்வுகளில் எல்லாம் பாலஸ்தீனம் காசாவில் இருக்கின்ற மக்களுக்கான குரல்கள் இப்படி ஆர்ப்பாட்டமாக பதிவு செய்யப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. டென்மார்க் நாடு இஸ்ரேலுக்கும் இஸ்ரேலிய பிரதமருக்கும் எதிராக தொழில்படுவதாக இஸ்ரேலினுடைய பிரதமரனுடைய ஆலோசகர் குற்றம் சுமத்தி இருக்கின்றார். இப்பொழுது ஐரோப்பிய ஒன்றியத்திற்கு டென்மார்க் தலைமை தாங்குகின்ற காரணத்தினால் இஸ்ரேலுக்கு பலவிதமான நெருக்கடிகளை வழங்கி வருகின்றது. இந்த வகையில் நேற்று டென்மார்க்கில் வீடியோ கான்பரன்ஸ் மூலமாக ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய முக்கியமான வெளியுறவுத்துறை அமைச்சர்களை இணைத்து ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய ஆணையர் காயா கலாஸ் அவர்களும் இணைந்து கூட்டத்தொடர் ஒன்றை நடத்தினார்கள். இதில் இஸ்ரேல் மீது பொருளாதார தடைகளை விதிக்கலாம் என்பது முக்கிய தலைமை பொருளாக பேசப்பட்டது. ஆனால் பல நாடுகள் இஸ்ரேல் மீது பொருளாதார தடைகளை விதிப்பதற்கு மறுத்த காரணத்தினால் இதை கொண்டு செல்ல முடியாமல் இருக்கின்றது. ஆயினும் கொள்கை அளவில் ஒரு சிறிய இணக்கப்பாடு ஏற்பட்டிருக்கின்ற நிலையில் டென்மார்க்கினுடைய ஸ்டேட்ஸ் மினிஸ்டர் இஸ்ரேல் யுத்தத்தை நிறுத்த வேண்டும், அகதிகள் பிரச்சனை தீர்க்க வேண்டும், பாலஸ்தீனம் இரண்டு ஸ்டேட் வேண்டும் என்கின்ற கருத்துக்களை முன்வைத்திருந்தார். அதேவேளை முகமது அப்பாஸிற்கு ஐக்கிய நாடுகள் பொதுச்சபை கூட்டத்திற்கு செல்வதற்கான விசாவை அமெரிக்கா மறுத்திருக்கின்றது. இதற்கு எதிராக அவருக்கு விசா வழங்க வேண்டும் என்கின்ற பிரேரணையை ஐரோப்பிய ஒன்றிய வெளியுறவுத்துறை அமைச்சர்கள் இணைந்து அமெரிக்காவிற்கு அனுப்பியிருப்பது முக்கியமான விடயமாகும். அரபு எமிரேட்ஸினுடைய உளவு பிரிவு தலைவரும் அரபு எமிரேட்ஸினுடைய ஆட்சி தலைவரனுடைய சகோதரரும் Sheikh Tahnoun bin Zayed Al Nahyan டென்மார்க்கில் ஐந்து பெரிய கடை தொகுதிகளை வாங்கியிருக்கின்றார். இது பில்லியன் கணக்கான டாலர்களை கொண்டதாக இருக்கின்றது. தலைநகர் சேலன் பகுதியிலே ஐந்து இடங்களில் இது அமைந்திருக்கின்றது. எமிரேட்ஸ் நாட்டினுடைய மிக பிரபலமான நிதிக்கும் இவரே பொறுப்பாக இருக்கின்றார். இவர் நிழல் உளவு பிரிவு தலைவர் என்றும் வர்ணிக்கப்படுகின்றார். உளவு சைக் என்று அழைக்கப்படுகின்ற இவர் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்புடனும் பேசியிருக்கின்றார். அரபு எமிரேட்ஸினுடைய பொருளாதாரம் டீசல், ஆயில், எரிவாயு போன்றவற்றில் தங்கி இருக்கின்றது. இதிலிருந்து மாறுபட்டு புதியதொரு உலகத்தை தேடி நடக்க வேண்டும் என்பதற்காக இவருடைய முதலீடுகள் அதிகரித்து செல்லுகின்றன. அந்த வகையில் ஐரோப்பாவில் பணக்கார நாடுகளில் எல்லாம் பெரும் கடை தொகுதிகளை வாங்குவதோடு மட்டுமல்லாமல் அமெரிக்காவில் ஏ ஐ தொழில்நுட்பத்திலும் பாரிய முதலீட்டை இவர் செய்திருக்கின்றார் என்பது கவனிக்கத்தக்கது. எனவே பொருளாதாரத்தில் சறுக்கி விடாமல் கையில் இருக்கும் பொருளாதாரத்தை வைத்து அடுத்த கட்டத்தை நோக்கி இவர்கள் நகர்ந்து வருகின்றார்கள். இவர் ஒரு வியாபாரி. ஆனால் திடீரென எமிரேட்ஸினுடைய தேசிய பாதுகாப்பு ஆலோசகராக பதவி உயர்ந்தமைக்கு இவருடைய பொருளாதார வெற்றியே காரணமாக அமைந்தது. இப்பொழுது மத்திய கிழக்கினுடைய செல்வம் எல்லாம் ஐரோப்பா, அமெரிக்கா நோக்கி நகர்ந்து கொண்டு இருப்பதன் அடையாளமாகவும் இது இருக்கின்றது. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்திலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.